Hello, welcome back to our channel Anitha Vijay. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க இருக்கீங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் யூஜி படித்த காலேஜை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all, wish you happy Christmas to all my friends, relatives and my subscribers. நான் பார்த்தீங்கன்னா Idhaya college of arts and science for women அப்படிங்கிற காலேஜில் தான் என்னோடய யூஜி கோர்ஸை படித்து முடித்தேன். இப்போ சிஸ்டர் சந்தானம் அவர்களோடு எடுத்த ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்கேன். சிஸ்டர் சந்தானம் அவர்கள் தான் நான் படிக்கும்போது ஹாஸ்டல் வார்டனாக இருந்தாங்க. எனக்கும் சிஸ்டருக்கும் ஒரு பாண்டிங் இருக்குது. அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. எப்போவுமே என்னை வந்து அனிதா அனிதான்னு, என் பேர் அனிதா, ஆனால் அது வந்து அந்த இங்கிலீஷில் அவங்க அனிதான்னு கூப்பிடும்போது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. சிஸ்டர் கூப்பிட்ட உடனே அப்படியே குடுகுடுன்னு ஓடி என்னால் முடிஞ்ச ஹெல்ப் அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை வந்து செஞ்சுருவேன். அவங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ சின்சியாரிட்டியாக இருப்பாங்க. எப்படி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஹாஸ்டல் பிள்ளைங்களுக்காக தன்னையே வந்து அர்ப்பணிச்சுக்கிட்டு அவ்வளோ வந்து வேலை பார்ப்பாங்க. பிள்ளைங்களுக்காக அவ்வளோ அறிவுரைகளை வந்து சொல்லுவாங்க. சிஸ்டர் வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தாவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு. அதெல்லாம் வந்து நாங்கள் கேட்டுட்டு அப்படியே மட்டும் விட்டுறாமல் அதை வந்து நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணதுனாலேயோ என்னமோ இன்றைக்கி ஓரளவுக்கு நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைகளும் தான் காரணம் அப்படின்னு நினைக்கும்போது I am so proud. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து, நாம் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எல்லாரும் ஒன்று கூடி இருக்கிற அந்த இடத்துல இங்கே வேலை பார்க்கக்கூடிய மற்ற கோ சிஸ்டர்ஸும் எல்லா பிள்ளைங்க மேலேயும் அவ்வளோ அன்பு செலுத்துவாங்கங்க. இந்த காலேஜோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மகளிர்களுக்கு கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்களும் வந்து படிச்சுட்டு நல்லா முன்னுக்கு வரணும், அவங்க வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் வந்து செயல்படுத்துகிறாங்க. காலேஜோட லோகோ என்ன சொல்ல வருது அப்படின்னா, பார்ன் டு வின் அப்படிங்கிறது தான். நம்மளுடைய பிறப்பே வெற்றிக்காக தான் அப்படிங்கிறது தான் சொல்ல வருது. ஸோ காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூ கோர்சஸ்லாம் இப்போ இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க. அது அது எல்லாத்தையும் தான் நீங்கள் இப்போ பார்க்க இருக்கீங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா காலேஜ் ரொம்பவே ஸ்பேசியஸான ஒரு சூப்பரான காலேஜு. பிடிச்சிருந்தா உங்களுக்கு தேவையான கோர்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க.
இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்த என்னோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் மைக்ரோபயாலஜியுடைய ஹெச்ஓடி ராஜேஸ்வரி மேமுக்கு பெரிய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thanks a lot ma'am. ஓகேங்க, நான் படித்த காலேஜை உங்களுக்கு ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காலேஜ் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் சூப்பராக டெவலப் ஆகிட்டே இருக்கிறத பார்க்குறப்போ மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.